திருத்தணி அருகே கனகம்மா சத்திரம் பஜார் பகுதியில் HDFC தனியார் ATM திடீரென்று தீப்பற்றி எரிந்து அருகில் இருந்த கடைகள் மூடிவிட்டு வியாபாரிகள் பொதுமக்கள் தப்பி ஓட்டம். பஜார் பகுதியில் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா கனகம்பா சத்திரத்தில் ஊராட்சி பஜார் பகுதியில் பச்சை பாண்டியன் நாடார் என்பவருடைய கட்டிடம் உள்ளது. இதில் HDFC தனியார் வங்கியின் ATM பல ஆண்டு காலமாக செயல்பட்டு வருகிறது. சில நாட்களுக்கு முன்பு தான் ரூபாய் 10 லட்சம் வரை இந்த ATMஇல் வங்கி ஊழியர்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வைத்துள்ளனர். இந்த நிலையில் இந்த ATM திடீரென்று தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. இதனால் அருகில் இருந்த கடைகள் அனைத்தும் மூடிவிட்டு மற்றும் அங்கிருந்த பொதுமக்கள் அனைவரும் தப்பி ஓடிவிட்டனர். கொழுந்துவிட்டு எரிந்த தீ இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த கனகம்மா சத்திரம் போலீசார் அந்த பகுதி வழியாக யாரும் நெருங்கி செல்ல விடாமல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கொழுந்துவிட்டு எரிந்த ATM மையத்தில் தீ விபத்து சம்பவ இடத்திற்கு உரிய நேரத்தில் தீயணைப்பு படை வாகனம் தீயை அணைக்க வரவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி தீ மற்ற கட்டடங்களில் பரவி இருந்தால் பெரிய விபத்து ஏற்பட்டு இருக்கும், அசம்பாவிதங்கள் பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கும் என்று பொதுமக்கள் வேதனையுடன் குற்றச்சாட்டு முன்வைத்தனர். சம்பவ இடத்தில் மின்சாரத்துறை அதிகாரிகள் அந்த பகுதியில் உள்ள மின்சாரத்தை அணைத்ததின் காரணமாக பெரிய விபத்து தீ விபத்து தடுக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். தீப்பற்றிய அதற்கான காரணம் மின்சார குளறுபடியா அல்லது மர்ம நபர்கள் யாராவது தீ விபத்திற்கு காரணமா என்று பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த ATM மையத்தில் இருந்த கண்காணிப்பு கேமரா, ATM உள்ளே இருந்த பணம் அனைத்தும் எரிந்துவிட்டதா என்று வங்கி அதிகாரிகள் வந்த பிறகுதான் முழு விவரம் தெரியவரும் என்று போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.